ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாயி சத்சரித பாராயணம் அத்தியாயம் பதினைந்து. சோல்கரின் கற்கண்டு விநியோக நேர்த்திக்கடன். எவருடைய கணக்கற்ற புண்ணிய செயல்கள் பழுத்து பலனளிக்க ஆரம்பித்து விட்டனவோ அவர்தான் சாயி தரிசனத்துக்கு வர முடியும். மூன்று விதமான தாபங்களாலும் அவர் உபாதிப்படுவதில்லை. பரமாத்மா சாதனையில் வெற்றி பெறுவார். கேட்பவர்களே, கிருபை செய்யுங்கள். ஒரு கணம் உம்முடைய குருவை தியானம் செய்துவிட்டு என்னிடம் முழு கவனம் செலுத்தி கதையை பயபக்தியுடன் கேளுங்கள். ஓ, உம்மை பற்றி தெரியாதா என்ன? ஏன் இந்த வியர்த்தமான முயற்சிகள் எல்லாம் என்றென்னை அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். என்னை மன்னித்து விடுங்கள். உங்களை சமுத்திரத்துக்கு உபமானக சொல்லலாம். சமுத்திரம் நிரம்பி இருந்தாலும் நதியை திருப்பி அனுப்பப்படுவதில்லை. மேகங்கள் கனமாக பொழிந்து பெருக்கெடுக்கும் ஆறாயிரம் நீரோட்டங்களை தன்னுள் ஏற்கனவே செய்கின்றது. சமுத்திரம் நிரம்பி இருந்தாலும் நதியை திருப்பி அனுப்பிவிடுவதில்லை. மேகங்கள் கனமாக பொழிந்து பெருக்கெடுக்கும் ஆயிரம் ஆயிரம் நீரோட்டங்களை தன்னுள் ஏற்றுக்கொள்ளவே செய்கிறது. சத் ஜனங்களாகிய நீங்களும் அவ்வாறே. உங்களுடைய தீர்த்தத்தில் நான் ஸ்நானம் செய்ய விரும்புகிறேன். என்னை வெறுத்தொதுக்கி விடாதீர்கள். தீனர்களை புறக்கணிப்பது நன்றன்று. கங்கையின் நிர்மலமான ஜலமாக இருந்தாலும் கிராமத்து ஓடையின் கலங்கிய நீராக இருந்தாலும் இரண்டும் சமத்துவத்தை அடைந்து சங்கமாகும் போது ஆரவாரம் ஏதுமின்றி கலந்து விடுகின்றன. ஆகவே என்னிடம் கதை கேட்பவர்களே, ஞானிகளின் சரித்திரங்களை கேட்க வேண்டும் என்ற உங்களுடைய பேராவல் என்னுடைய முயற்சியை கருணையுடன் ஏற்றுக்கொண்டால் வெளி தூண்டுதல் ஏதுமின்றி தானே பலனுள்ளதாகிவிடும். இக்கதாமிருதம் சிரத்தையுடனும் பொறுமையுடனும் மரியாதையுடனும் கேட்கப்பட்டால் கேட்பவர்கள் பக்தி பிரேமையை அனுபவிப்பர். எல்லா பேறுகளையும் பெறுவர். பக்தர்கள் சகஜமாக பரம பிராப்தியை அடைவர். கேட்பவர்கள் பக்தியையும் முக்தி அடையுமா. எளிமையும் விசுவாசமுடையவர்கள் சாந்தியையும் சுகத்தையும் அடைவர். எல்லோருமே கடைமுடிவான அடைக்கலத்தை அடைவர். குருவினுடைய திருவாய்மொழியாக வெளிப்பட்ட கதைகளை கேட்க கேட்க பிறவி பயன் விலகும். தம்முடைய ஆத்மாவை அறிந்து கொள்ளும் அனுபவத்தால் இதயத்தில் ஆனந்தம் அடைவர். இந்த அத்தியாயத்தில் அன்பார்ந்த பக்தர்கள் எவ்விதமாக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதையும் சாயி அவர்களுக்கு எவ்விதமாக தரிசனம் தருகிறார் என்பதையும் விவரிக்கிறேன். ஒரு பூனை அப்பொழுதுதான் தன் குட்டிகளுக்கு பாலூட்டி விட்டு வெளியே வரலாம். உடனே திரும்ப போனாலும் குட்டிகள் அன்புடன் தாயின் மேல் விழுந்து விளையாடி மறுபடியும் பால் உண்ண முயலும். தாய் பூனை தொண்டையில் குர் குர் என உமுறும்.
குட்டிகளும் சிறிது நேரம் அடங்கி போனா தோன்றும். எனினும் தாய் ஓய்வெடுப்பதை பார்த்தால் போதும், குட்டிகள் சுற்றி சுற்றி ஓடி தாயிடம் பால் குடிக்க ஆரம்பித்துவிடும். குட்டிகள் வேகமாக விழுங்கி பாலை உறிஞ்சும் போது அன்பினால் தாய் பூனையின் முளைக்காம்புகளிலிருந்து பால் பெருகுகிறது. பூனையும் அசதியால் முன்பு உருமியதையெல்லாம் மறந்துவிட்டு பிரீதியுடன் தரையில் கால்களை நீட்டிக்கொண்டு படுத்துக் கொள்கிறது. அசதியெல்லாம் எங்கோ ஓடிவிட்டது. மாறாக தாய் அன்பு முளைகளின் வாயிலாக பாய்கிறது. நான்கு கால்களாலும் குட்டிகளை அமுக்கி பிடித்து கொண்டு அனிச்சையை செயலாக அவற்றை நக்குகிறது. தாயின் பிற தாயின் அன்பிற்கு நிகராக இவ்வுலகில் வேறெதுவும் உண்டோ? குட்டிகளின் கூரான நகங்கள் தாயினுடைய வயிற்றை எவ்வளவு ஆழமாக கீறுகின்றனவோ அவ்வளவு வேகமாக தாயன்பு பல தாரைகளாக பாலாகி பெருகுகிறது. தாயை தவிர வேறு எதையும் நாடாத குட்டிகளின் உணர்வு எவ்வாறு மேலும் மேலும் தாய்ப்பூனையுடைய முளைகளில் பாலின் உற்பத்தியை பெருக்குகிறதோ அவ்வாறே சாயி பாதங்களின் மீது உங்களுக்கு இருக்கும் பாசமும் நேசமும் சாயியின் உள்ளத்தை உருக வைத்துவிடும். ஒரு சமயம் தானே நகரத்து மக்கள் கௌபினேஸ்வரர் சன்னதியில் ஹரிபக்தி பாராயண நிகழ்ச்சியாக கேட்பதற்கு இனிமையான தாசகனுவின் கீர்த்தனத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். சான்றோர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கி தாசகனு கீர்த்தனம் செய்வதற்கு பணிவுடன் ஒப்புக்கொள்வார். ஒரு பைசாவும் எதிர்பார்த்ததில்லை, நிர்பந்தம் ஏதும் செய்ததுமில்லை. கீர்த்தனைக்காக கிடைக்கும் என்று ஒரு பைசாவையும் எதிர்பார்க்கவில்லை. இடுப்பில் வேட்டியை பஞ்சகமாக கட்டிக்கொண்டு உடலின் மேற்பாகத்தில் ஏதும் அணியாமல் தலைப்பாகையும் இல்லாமல் தாசகனு கதா கீர்த்தனம் செய்வார். ஆயினும் கதை கேட்பதற்கு வரும் கூட்டத்தை சமாளிக்க முடியாது. தாசகனு இவ்வளவு எளிமையாக உடை உடுத்திக் கொண்டு கீர்த்தனம் செய்ததன் பின்னணியை கவனமாக கேட்டால் சிரிப்பு வரும். சாவகாசமாக கேட்டு பாபாவின் செயல்முறைகளை பார்த்து ஆச்சரியமடையுங்கள். ஒரு சமயம் தாசகனு ஷிரடியில் கதா கீர்த்தனம் செய்வதற்காக நீளமான கோட்டை போட்டுக்கொண்டு மேலே அங்கவஸ்திரம் அணிந்து தலைப்பாகையையும் கட்டிக்கொண்டு அலங்காரமாக வந்தார். நற்பழக்கத்தின் பிரகாரம் பாபாவுக்கு நமஸ்காரம் செய்ய மகிழ்ச்சியுடன் வந்தார். பாபா கூறியது காதில் கேட்டது. ஆஹா, மணமகனை போன்று அலங்காரம் செய்து கொண்டு வந்திருக்கிறீர், இவ்வளவு அலங்காரத்துடன் எங்கே செல்ல போகிறீர் என்று பாபா வினவினார். தாஸ்கனு தாம் கதா கீர்த்தனம் செய்ய புறப்பட்டு கொண்டிருப்பதாக சொன்னார். பாபா மேலும் கூறினார், எதற்காக இந்த நீளமான கோட்டு, எதற்காக இந்த அங்கவஸ்திரமும் தலைப்பாகையும், எதற்காக இந்த பிரயாசை எல்லாம்? நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. இவை அனைத்தையும் இப்பொழுதே உன் என் முன்னிலையிலேயே கழற்றிவிடும். இந்த சுமையை எதற்காக உமது உடம்பின் மேல் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீர்? பாபாவினுடைய ஆக்ஞையை கீழ்ப்படிந்து தாசகனு எல்லா அலங்கார ஆடைகளையும் கழற்றி பாபாவின் பாதங்களில் வைத்து விட்டார். அன்றிலிருந்து இன்று வரை தாசகனு ஆரோக்கியமான உடலின் திறந்த மார்புடன், கழுத்தில் மாலையுடன், கையில் சப்பளக்கட்டையுடன் கதா கீர்த்தனம் செய்து வருகிறார்.
இந்த பாணி தற்கால பழக்கத்திற்கு வித்தியாசமாக இருப்பினும் இதற்கு திடமானதும் தூய்மையானதுமான ஓர் அஸ்திவாரம் இருக்கிறது. ஞானவிழி படைத்தவர்களேயே மிகச் சிறந்தவரான நாரத முனிவருடைய பாணியாகும் இது. இந்த பாணி நாரத முனிவரால் ஆரம்பிக்கப்பட்டது. அவரை மூலமாக கொண்டே ஹரிதாசர் பரம்பரை வளர்ந்தது. ஆடை அலங்காரங்கள் போன்ற ஆடம்பரங்களால் அவர்கள் உபாதிப்படவில்லை. அவர்களுடைய நாட்டமெல்லாம் அந்தரங்க தூய்மையையே நோக்கியது. இடுப்புக்கு கீழ்தான் உடை, கைகள் வீணையும் சப்பளக்கட்டையையும் ஒலித்துக் கொண்டிருக்கும். வாயோ ஹரிநாமத்தை உரக்க பாடிக்கொண்டிருக்கும். நாரதனுடைய இந்த உருவத்தை அனைவருமே அறிவரல்லரோ? சமர்த்த சாயியின் அருளால் தாசகனுமே ஞானிகளின் வாழ்க்கையை பாடல்களாக இயற்றி கீர்த்தனம் செய்தனர். கீர்த்தனம் செய்வதை இலவசமாகவே செய்தார். கீர்த்தனங்களினால் அவருடைய புகழ் பரவியது. இவ்வாறு தாசகனு மக்களிடையே சாயி பக்தியை எழுப்பினார். ஆத்மானந்தத்தின் சாகரமான சாயியின் மீது ஜனங்களுக்கு அன்பும் பக்தியும் பெருகும்படி செய்தார். பக்த சிரோன்மணியான சாந்தோர்கரும் அவருக்கு இணை வைத்தவரில்லை. சாயி வழிபாடு பரவியதற்கு காரணமும் அவரே. சாந்தோர்கரின் தூண்டுதலால் தான் தாசகனு பம்பாய்க்கு வந்து பல இடங்களில் சாயி பஜனையும் கதா கீர்த்தனமும் செய்ய ஆரம்பித்தார். பூனே, சோலாப்பூர், அகமதுநகர் ஜில்லாக்களில் வாழ்ந்த மக்கள் ஏற்கனவே சாயி பாபாவை பற்றி அறிந்திருந்தனர். ஆனால் கொங்கண தேசத்தில் சாயி பக்தியை பரப்பியவர்கள் அவர்கள் இருவருமே. இவ்வாறு பம்பாய் மாகாணத்துக்கு மக்களிடையே அவ்விருவர்களுடைய முயற்சிகளால் சாய் வழிபாடு ஆரம்பித்தது. கிருபாமூர்த்தியான சாய் மகாராஜ் அவ்விருவர்களின் மூலமாக பம்பாய்க்கு வந்தார். அருள்மிகு கௌனிபிரேஸ்வரர் கோயிலில் அன்று நடந்த கதாகீர்த்தனத்தின் போது வெளிப்பட்ட சாயியின் அருள் பற்றிய சொற்பொழிவை கேட்ட சோல்கருக்கு மனத்துள் ஒரு எழுச்சி அலை பொங்கியது. ஹரி கதா கீர்த்தனைக்கு கேட்பதற்கு பலர் வந்திருந்தனர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ருசி. அவற்றை பாராட்டும் வகையில் மக்கள் வந்திருந்தனர். சிலர் தாசகனுவின் சாஸ்திர ஞானத்தை ரசித்தனர். சிலர் அவருடைய பேச்சு திறனுடன் கூடிய அங்க அசைவுகளையும் அபிநயத்தையும் மெச்சினர். சிலர் அவருடைய அமுத கானத்தை பாராட்டினர். ஓ, அதி உன்னதம்! தாசகனுவின் பாட்டு எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது! விட்டல் நாமத்தின் எப்படி அமிழ்ந்து போகிறார்! கதை சொல்லும் போது பரவசத்தில் எப்படி நடனமாடுகிறார்! சிலர் முக்கியமான கதைக்கு முன்னுரையாக சொன்ன விஷயங்களை ரசித்தார்கள். சிலர் பிரதானமான கதையை ரசித்தார்கள். சிலர் தாசகனு கதை சொல்லும் போது மற்றவர்களுடைய நடை உடை பாவனையைப் போலவே நடித்து காட்டும் கேலியை ரசித்தனர். சிலர் ஓமை கதைகளையும் உருவக கதைகளையும் ரசித்தனர். ஹரிதாசர் சமஸ்கிருத மொழி வல்லுநராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பதம் பதமாக பிரித்து வாக்கியம் வாக்கியமாக அர்த்தம் சொல்லக்கூடிய திறமையுள்ளவராக இருந்தாலும் அல்லது பொழிப்பான கருத்தை மட்டும் எடுத்து சொல்வதில் திறமைசாலியாக இருந்தாலும் கதை கேட்பவர்களுடைய ஆர்வம் குறையவில்லை.
இப்படி பலவிதமான மனிதர்கள் கதை கேட்கிறார்கள். ஆயினும் கதையை கேட்டு இறைவனிடமோ ஞானியிடமோ பக்தியையும் சரத்தையும் வளர்த்து கொள்ளும் மக்கள் மிகச் சிலரே. பக்தி இல்லாத கதை மேல் கதையாக கேட்டுக்கொண்டு மற்றொரு பக்கத்தில் படிக்கு மேல் படியாக அஞ்ஞானத்தை வளர விடுவதில் பலன் என்ன? பக்தியும் சிரத்தமும் இல்லாததுமான கதை கேட்பது வியர்த்தமே. அழுக்கு நீக்காததை சோப்பு என்று சொல்ல முடியுமா? அஞ்ஞானத்தை நீக்காததை விவேகம் அளிக்கும் செல்வி செல்வம் என்று சொல்ல முடியுமா? சிரத்தையுடன் கதை கேட்ட சோல்கரின் இதயத்தில் சாயியின் மேல் பிரேமை பொங்கியது. அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார், ஓ கிருபையுள்ளவரே, இந்த தீனனின் மேல் தயம் தயை காட்டுங்கள். சோல்கர் தற்காலிகமான உத்தியோகம் செய்து வந்தார். வசதி இல்லாத ஏழை, குடும்ப பாரத்தை சுமக்க முடியாது தவித்து வந்தார். அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக பிழைப்பு நடத்தும் வாய்ப்பை பெறுகின்ற முழு பாரத்தையும் பாபாவின் மீது போட்டுவிட்டார். தீவிரமாக எதையாவது அடைய விரும்பும் ஏழை மக்கள் தங்களுடைய விருப்பம் நிறைவேறினால் பிராமணர்களுக்கு அவர்கள் விரும்பிய உணவுப் பொருட்களுடன் முழு திருப்தி அடையுமாறு போஜனம் செய்விப்பதாக நேர்த்தி கடன் ஏற்றுக்கொள்வர். பணக்காரர்களோ தங்களுடைய விருப்பம் நிறைவேறினால் ஆயிரம் பேருக்கு உணவளிப்பதாக அல்லது நூறு பசுக்களுக்கு தானமாக அளிப்பதாகவோ நேர்த்தி கடன் ஏற்றுக்கொள்வர். பண வசதி இல்லாத சோல்கர் சாயி பாதங்களை மனதில் இருத்தி எளிமையுடன் இவ்வாறு வேண்டிக் கொண்டார். பாபா, என்னுடையது ஓர் ஏழை குடித்தனம். என்னுடைய வாழ்க்கையே ஒரு வேலை கிடைப்பதை சார்ந்தே இருக்கிறது. ஆனால் நிரந்தரமான வேலை கிடைப்பதற்கு நான் பரீட்சையில் வெற்றி பெற்றாக வேண்டும். பரீட்சைக்காக மும்முரமாகவும் விடாமுயற்சியுடனும் தயார் செய்திருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கையே பரீட்சையில் வெற்றி பெறுவதில் தான் இருக்கிறது. வெற்றி பெறாவிட்டால் தற்காலிக வேலையையும் இழக்க நேரிடும். உம்முடைய கிருபையினால் பரீட்சையில் நான் வெற்றி பெற்றுவிட்டால் உம்முடைய பாதங்களை தரிசனம் செய்வதற்கு வந்து உம்முடைய நாமத்தை சொல்லி கற்கண்டு விநியோகம் செய்கிறேன். இது என்னுடைய நிர்தாரணமான தீர்மானம். உம்முடைய கிருபையினால் பரீட்சையில் நான் வெற்றி பெற்றுவிட்டால் உம்முடைய பாதங்களை தரிசனம் செய்வதற்கு ஷிரடிக்கு வந்து உம்முடைய நாமத்தை சொல்லி கற்கண்டு விநியோகம் செய்கிறேன். இது என்னுடைய நிர்தாரணமான பிரதானம், தீர்மானம். இதுதான் சோல்கர் ஏற்றுக்கொண்ட நேர்த்திக்கடன். சில நாட்கள் கழித்து அவருக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அவருடைய விருப்பம் நிறைவேறியது. ஆனால் அவருடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டது. குற்றத்திற்கு பரிகாரமாக அவர் சர்க்கரையை உணவில் சேர்த்துக் கொள்வதை விட்டுவிட்டார். பயணம் செய்வதற்கு பணம் தேவை என்று அவருக்கு தெரியும். மேலும் பாபாவிடம் வெறுங்கையுடனா போக முடியும்? ஆகவே அவர் துயரத்துடன் நாளைக்கு நாளைக்கு என்று ஷிரடி பயணத்தை தள்ளி போட்டே கொண்டே போனார். சஹயாத்திரி மலைத்தொடரின் ஆபத்து மிக்க உச்சியான நானே காட்டையையும் கூட சுலபமாக தாண்டி விடலாம். கிரகஸ்தன் தன்னுடைய உம்பர் ரேகாட்டன் கடப்பது மிக கடினம். ஷிரடியில் செய்வதாக வேண்டிக் கொண்ட நேர்த்திக்கடன் நிறைவேறும் வரை சர்க்கரை இருக்கும் எந்த பண்டமும் சோல்கருக்கு விலக்காகிவிட்டது. அவர் தேநீரை கூட சர்க்கரையின்றியே அருந்தினார். சில காலம் இவ்வாறு கழித்த பிறகு சோல்கர் ஷிரடி செல்லும் நாளும் வந்தது. அவர் ஷிரடி சென்று நேர்த்திக்கடனை நிறைவேற்றிய பின் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். பாதங்களில் நமஸ்காரம் செய்து சாய் தரிசனம் செய்த சோல்கர் பரிபூரணமான திருப்தியாலும் மகிழ்ச்சியாலும் பொங்கி வழிந்தார். நிர்மலமான மனத்துடன் கற்கண்டு விநியோகம் செய்துவிட்டு பாபாவுக்கு ஒரு தேங்காயை சமர்ப்பணம் செய்த பின் அவர் சொன்னார், இன்று என்னுடைய மனோரதம் நிறைவேறிவிட்டது. சாய் தரிசனம் அவருக்கு ஆனந்தம் அளித்தது. சம்பாஷணை செய்தது இதயத்தை குளிர வைத்தது. அவர் ஜோக் என்பவருடைய விருந்தினராக வந்திருந்ததால் ஜோக்குடன் அவருடைய வீட்டிற்கு திரும்ப வேண்டியதாயிற்று. ஜோக் கிளம்ப தயாராகி எழும்போது அவருடைய விருந்தினரும் சோல்கரும் எழுந்தார். அப்பொழுது பாபா ஜோக்கிடம் கூறினார், இவருக்கு சர்க்கரை புரிதமாக போடப்பட்ட தேநீர் பல கோப்பைகள் குடிப்பதற்கு கொடுங்கள். தம்முடைய ரகசியத்தை அம்பலப்படுத்தும் பொருள் பொதிந்த இவ்வார்த்தைகளை கேட்ட சோல்கர் மிக வியப்படைந்தார். கண்களில் கண்ணீர் பொங்க சாயின் சரணங்களில் தலையை வைத்தார். ஜோக் இவ்வார்த்தையை கேட்டு குதூகலம் அடைந்தார். சோல்கருடைய மகிழ்ச்சியோ அதற்கு இரண்டு மடங்காக இருந்தது. அதற்கு காரணம் அவருக்கு மாந்திரம்தான் தெரியும். இதயத்தின் ஆழத்தில் பாபாவின் குறிப்பு புரிந்து கொண்டார். பாபா தம்முடைய வாழ்நாளில் தேநீரை தொட்டதே கிடையாது. அப்படி இருக்க அவர் ஏன் அந்த நேரத்தில் தேநீரை பற்றி நினைக்க வேண்டும்? சோல்கரின் விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதாகவும் பக்தியினுடைய முத்திரையை அவருடைய இதயத்தில் ஆழமாக பதிப்பதற்காகவுமே அவ்வாறு செய்தார் பாபா. தமக்கு எல்லாம் தெரிந்திருந்தது என்ற தெளிவான குறிப்பையும் பாபா திடீரென்று விடுத்தார். சோல்கர், நீர் நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொண்டு கற்கண்டு என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. ஆகவே உம்முடைய விரதமும் நிறைவேற்றிவிட்டது. நேர்த்திக்கடன் எடுத்துக்கொண்ட போது இருந்த உம்முடைய குழம்பிய மனம் நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட மிகுந்த தாமதத்தால் மனம் நொந்து பரிகாரமாக நீர் ஏற்றுக்கொண்ட விரதம் அனைத்தையுமே நீர் ரகசியமாக வைத்திருப்பினும் நான் அறிவேன். நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, என் முன்னர் மன்றாடி கெஞ்சி பக்தியுடனும் விசுவாசத்துடனும் கை நீட்டினால் நான் உங்களுடைய பக்திக்கும் விசுவாசத்திற்கும் ஏற்றவாறு இரவு பகலாக உங்கள் பின்னால் திடமாக நிற்கிறேன். என்னுடைய உடலுடன் நான் இங்கு இருக்கலாம், நீங்கள் தொலைதூரத்தில் இருக்கலாம், ஏழு கடல் தாண்டியும் செல்லலாம். இருப்பினும் அங்கு நீங்கள் என்ன செய்தாலும் அந்த கணமே எனக்கு இங்கு அது தெரிந்துவிடும். நீங்கள் இவ்வுலகில் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், அங்கு நான் உங்களுடனே செல்கிறேன். உங்களுடைய இதயமே என்னுடைய வாசஸ்தலம். நான் உங்களுக்குள்ளேயே உரைகிறேன். உங்களுடைய இதயத்தில் வசிக்கும் என்னையே நீங்கள் வழிபட வேண்டும். எல்லா உயிரினங்களின் இதயங்களிலும் நான் உரைகிறேன். வீட்டிலுள்ளோ வெளியிலோ அல்லது வழியிலோ நீங்கள் எவரை எதிர்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் என்னுடைய ஆவி பாவங்களே.
அவர்கள் அனைவருக்குள்ளும் நான் உறைகிறேன். பூச்சியோ எறும்போ நீரில் வாழும் பிராணிகளோ வானத்தில் பறக்கும் பறவைகளோ நிலத்தில் வாழும் நாய் பன்றி போன்ற மிருகங்களோ அவை அனைத்திலும் நான் அவசியம் நிரந்தரமாக வியாபித்திருக்கிறேன். ஆகவே உங்களை என்னிடமிருந்து வேறுபட்டவர்களாக நினைக்காதீர். தம்மிலிருந்து என்னை வேறுபடாதவாறு அறிந்தவர் மகாபாக்கியசாலி. இவ்வார்த்தைகள் சுருங்கச் சொல்லப்பட்டவையாயினும் ஆழமான பொருள் பொதிந்தவை, மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. சோல்கரின் மீது எவ்வளவு பிரியம் இருந்தால் பாபா அவருக்கு இந்த பக்தி கஜானாவை வழங்குவார். சோல்கரின் மனதில் என்ன இருந்ததோ அதை நேரடியான அனுபவமாக பாபா வெளிப்பாடு செய்து விட்டார். ஞானிகளுடைய செயல்முறை திறன்தான் என்ன? பாபாவினுடைய திருவாய்மொழி விலை மதிப்பற்றது. பக்தர்களுடைய இதயத்தில் ஆழமாக பாய்ந்து பிரேமையாகிய பழந்தோட்டத்திற்கு உயிர் சக்தியாகிறது, பக்தியாகிய கப்பலுக்கு பாய்மரமாகிறது. சாதக பறவைகளின் தாகத்தை தீர்ப்பதற்காக மேகங்கள் மழையை பொழிகின்றன. இதன் மூலமாக பூமி முழுவதும் மழையால் குளிர்ந்து போகிறது. இங்கு நடந்ததும் அவ்வாறே. சோல்கர் பாவம் ஏழை, யாருக்குமே தெரியாத, கேள்விப்படாத, முன்பின் தெரியாத ஆளல்லோ. சோல்கரின் இதயத்தில் ஒரு எழுச்சியை ஏற்பட செய்து நேர்த்திக்கடன் ஏற்றுக்கொள்ள வைத்த தாசகனுவின் கீர்த்தனை கூட ஒரு நிமித்த காரணமே, ஒரு கருவியே மட்டுமே. அதுவே கடைசியில் அவருக்கு பாபாவின் அருளை தேடிக் கொடுத்தது. இதனை பின்பற்றி ஞானிகள் மனதுள்ளே என்ன நினைக்கிறார்கள் என்னும் அற்புதம் வெளிப்பட்டது. அடியவர்களுக்கு போதனை அளிப்பதில் பேராவல் கொண்ட பாபா இது போன்ற சூழ்நிலைகளை சிருஷ்டி செய்தார். இங்கே சோல்கர் ஒரு கருவி மாத்திரமே. எப்பொழுதும் போல அடியவர்களுக்கு போதனை செய்யும் பாபாவின் லீலையே இது. கற்பனை செய்தும் பார்க்க முடியாத லீலைகள் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாத சந்தர்ப்பமே இல்லை. இப்பொழுது பாபாவினுடைய நுண்ணிய திறன் பற்றிய நிகழ்ச்சி ஒன்றை விவரித்து விட்டு இந்த அத்தியாயத்தை முடித்து விடுகிறேன். இது ஒருவர் கேட்ட கேள்வியும் அதற்கு பாபா அளித்த பதிலுமான விவரம். ஒரு சமயம் பாபா தம்முடைய வழக்கமான ஆசனத்தில் மசூதியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு எதிரில் உட்கார்ந்து கொண்டிருந்த அடியவர் ஒருவர் பல்லி செய்த ஒலியை கேட்டார். பல்லி முக்கமிடுவதோ அல்லது ஒருவருடைய உடலின் அங் எந்த அங்கத்தின் மீதாவது விழுவதோ வரப்போகும் நிகழ்ச்சிகளுக்கு சகுனமாக கருதப்படுவதால் தமக்கிருந்த ஆர்வத்தால் அடியவர் பாபாவை மேம்போக்காக ஒரு கேள்வியை கேட்டார். பாபா, பின் சுவரில் இருக்கும் பல்லி ஏன் முக்குமிடுகிறது? அதனுடைய மனதில் என்ன இருக்கிறது? அசுபமான விஷயமாக ஏதாவது இருக்கின்றதனோ? பாபா அவருக்கு பதிலளித்தார். அவுரங்காபாத்திலிருந்து அவளுடைய சகோதரி இங்கு வருகிறாள் என்று தெரிந்து பல்லிக்கு சந்தோஷம் பொங்குகிறது. பல்லி என்ன ஒரு பெரிய பிராணி! தாய் தந்தை சகோதரன் சகோதரி உறவுகளை பற்றிய பேச்சு எங்கே? இவ்வுலக விவகாரங்களுக்கும் பல்லிகளுக்கும் என்ன சம்பந்தம்? அடியவர் மேற்கண்டவாறு நினைத்து, பாபா, ஹாஸ்யமாக ஏதோ பதில் சொன்னார் என்று நினைத்து கொண்டு அங்கேயே சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். திடீரென்று அவுரங்காபாத்தில் இருந்து குதிரையின் மேல் சவாரி செய்து கொண்டு பாபாவை தரிசனம் செய்வதற்கு ஒருவர் வந்தார். பாபா அப்பொழுது குளித்துக் கொண்டிருந்தார். மேற்கொண்டு பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தாலும் குதிரைக்கு தினப்படி போட வேண்டிய தீனினை போடாமல் குதிரையால் மேற்கொண்டு நடக்க முடியாது என்பதும் அம்மனிதர் ஏதாவது தானியம் வாங்கி கொண்டு வரலாம் என்று பஜாருக்கு கிளம்பினார். அவுரங்காபாத்திலிருந்து வந்த மனிதர் குதிரையின் தீனிப்பையை தம் கையில் எடுத்து உள்ளிருந்த குப்பை கூளங்களை உதறினார். பல்லியை பற்றிய கேள்வி கேட்ட அடியவர் அதையே விரைத்து பார்த்து ஆச்சரியமடைந்தார். பையை உள்வெளியாக திருப்பி பூமியில் தட்டிய போது அதிலிருந்து ஒரு பல்லி கீழே விழுந்தது. அவர்கள் பார்த்து கொண்டிருந்த போதே பயத்துடன் குறுக்கே வேகமாக ஓடியது. பாபா கேள்வி கேட்ட அடியவரிடம் சொன்னார், இப்பொழுது இவளை கவனமாக பார். இவள்தான் அந்த மசூதியில் இருந்த பல்லியின் சகோதரி. இந்த அற்புதத்தை வேடிக்கை பார் என்றார். அங்கிருந்து கிளம்பிய பல்லி இடைவிடாது ஒலி செய்து கொண்டிருந்த தன் அக்காள் வள்ளியிடம் நேராக ஓடியது. ஒலி எங்கிருந்து வந்ததோ அந்த திசையிலேயே பெருமிதத்துடன் ராஜநடை போட்டுச் சென்றது. எத்தனையோ நாட்களுக்கு பிறகு சகோதரிகள் இரண்டு சந்திக்க நேர்ந்தது. இரண்டும் கட்டி அணைத்துக் கொண்டு வாயில் முத்தமிட்டுக் கொண்டன. பிரேமையின் அபூர்வமான கொண்டாட்டம். ஒன்றை ஒன்று வட்டமாக சுற்றி மகிழ்ச்சியுடன் தட்டமாலை கற்றி இஷ்டம் போல் செங்குத்தாகவும் கிட்டையாகவும் குறுக்காகவும் சுழன்று ஆட்டம் போட்டன. அவுரங்காபாத் நகரம் எங்கே? ஷிரடி எங்கே? எவ்வளவு விசித்திரமான நிகழ்ச்சி இது! குதிரையின் மீது திடீரென்று ஒருவர் எப்படி வந்தார்? ஒரு பல்லியை எப்படி கூட்டி வந்தார்? என்ன இது வினோதம்? அந்த பல்லி அவுரங்காபாத்தில் இருந்திருக்கலாம், குதிரையின் தீனிப்பையில் புகுந்திருக்கலாம். ஆனால் கேள்வியும் பதிலும் எப்படி சரியான தருணத்தில் நிகழ்ந்தது? மிக பொருத்தமான நேரத்தில் அது நிகழ்ந்தது. உண்மையில் இது ஒரு ஆச்சரியம். ஓ பல்லி முக்கமிட ஆரம்பித்த அடியவரை கேள்வி கேட்க வைத்ததே. நேரடி அனுபவத்தால் பின்னர் நிரூபிக்கப்பட்ட பள்ளி சொல்லின் முக்கியத்துவத்தை எப்படி பாபா முன்னாலே விளக்கினார்? ஈடிணையற்ற நிகழ்ச்சி என்றோ இது. ஹாஸ்யத்தை எவருமே விரும்ப ஆதலால் ஞானிகள் இணையற்ற இந்த யுக்தியை பக்தர்களின் நல்வாழ்வுக்காக கையாண்டனர். யோசித்து பாருங்கள். விவரம் அறிய விரும்பிய அடியவர் அங்கு இல்லை என்றால், அல்லது இருந்தும் அந்த கேள்வியை கேட்காமல் விட்டிருந்தால் சாயினுடைய மகத்துவம் எவ்வாறு வெளிவந்திருக்கும்? எவருக்கு பள்ளி சொல்லின் அர்த்தம் புரிந்திருக்கும்? எத்தனையோ பல்லிகள் எவ்வளவோ முறைகள் முக்கம் செய்ததை நாம் கேட்டிருக்கிறோம். பல்லிகள் ஏன் ஒலி செய்கின்றன என்றோ அந்த ஒலிக்கு என்ன அர்த்தம் என்றோ கண்டுபிடிக்க யாராவது முயற்சி செய்திருக்கிறார்களா? சாராம்சம் என்னவென்றால், பிரபஞ்ச விளையாட்டை நிர்வகிக்கும் சூத்திரங்கள் சூக்குமமானவை, ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. யாரால் அவற்றை கற்பனை செய்ய முடியும்? எல்லாரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விடுகின்றன. இதற்கு நேர்மாறாக பல்லி முக்கமிட்டால் அனர்த்தம் விளையும் என்று கெடுதல் ஏதும் நேராமல் இருப்பதற்காக நாம் பல்லி சொல்லுக்கு கிருஷ்ணா கிருஷ்ணா என்று பதிலளிக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அது எப்படியாவது இருந்துவிட்டு போகட்டும். இது பக்தர்களுக்கு தம்மீது இருந்த விசுவாசத்தை திடமாக்குவதற்கு பாபா கையாண்ட யுக்தியாகும். இது வெறும் அற்புதம் மாத்திரம் அன்று.
எவர் இந்த அத்தியாயத்தை பயபக்தியுடன் படிக்கிறாரோ அல்லது பல முறைகள் திரும்ப திரும்ப பாராயணம் செய்கிறாரோ அவருடைய சங்கடங்கள் அனைத்தும் குரு ராயரால் நிர்வா நிவாரணம் செய்யப்படும். எவர் இந்த அத்தியாயத்தை பயபக்தியுடன் படிக்கிறாரோ அல்லது பல முறைகள் திரும்ப திரும்ப பாராயணம் செய்கிறாரோ அவருடைய சங்கடங்கள் அனைத்தும் குருராயரால் நிவாரணம் செய்யப்படும். வேற எதையும் நாடாமல் சாயியின் பாதங்களில் எவர் சிரம் தாழ்த்துகிறாரோ அவர் தம்மை காக்கும் தெய்வமும் அபயமளிக்கும் நன்மையை செய்பவரும் தீமையை ஒழிப்பவரும் ஒரே அடைக்கலமும் சாயியே என்று உணர்ந்து கொள்வார். தவறு செய்து விடாதீர்கள், சந்தேகமே வேண்டாம், சாயிநாதர் அத்தகையவரே. பக்தர்களின் நலனுக்காகவே என்னுடைய சூக்கும அனுபவ விசேஷத்தை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். இந்த ஜகத்தில் நான் ஒருவன் இருக்கிறேன், என்னை தவிர வேற எதுவும் இல்லை. இப்பூவுலகம் மாத்திரமல்லாது மூன்று உலகங்களையும் நான் நான் என்ற மந்திரமே இருக்கின்றேன். இந்த அத்வைத ஞானம் உணர்வூட்டப்படும் போது பயத்தின் நிழல் கூட இருக்காது. இந்த ஞானம் அடைந்தவருக்கு எல்லாமே பிரபஞ்ச உணர்வால் நிரம்பி இருக்கும். அகங்காரத்திற்கும் அபிமானத்திற்கும் இங்கு இடமே இல்லை. ஹேமத் பந்த் சாயியிடம் முழுமையாக சரணடைகிறேன். அவருடைய பொற்கமல பாதங்களிலிருந்து ஒரு கணமும் பிரிய மாட்டேன். ஏனெனில் சம்சார சாகரத்தை கடப்பதற்கு அதுவே பத்திரமான வழியாகும். மேற்கொண்டு சொல்லப்போகும் சுவாரஸ்யமான கதைகள் கேளுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் பிரம்ம ஞானம் என்பது விரல்களால் சிட்டிகை போடுவது போன்று சுலபம் என்று நினைக்கும் மக்கள் எப்படி பிரம்ம ஞானம் வேண்டுகிறார்கள் என்பதை ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை உருவாக்குவதன் மூலம் குரு சிரேஷ்டரான சாயி விளக்குவார். ஒரு பேராசை பிடித்த மனிதர் பிரம்ம ஞானம் வேண்டுவார். மகாராஜ் அம்மனிதனுடைய ஜோபியிலிருந்து அதை எடுத்துக் கொடுப்பார். ஆசையை துறக்காதவன் பிரம்ம ஞானத்தை எக்காலத்துக்கும் அடைய முடியாது. இதில் சந்தேகமே வேண்டாம் என்னும் கருத்தை பாபா எவ்வளவு அழகாக எடுத்து காட்டினார் என்பதை இக்கதையை கேட்பவர்கள் நன்கு புரிந்து கொள்வார்கள். பிரம்ம ஞானம் அடையக்கூடிய அதிகாரி யார், அது யாருக்கு கிடைக்கும், அதை பெறும் வழி யாது, இவற்றையெல்லாம் மகாராஜ் அடுத்த அத்தியாயத்தில் விவரமாக எடுத்துரைப்பார். அவருடைய அடிமையின் அடிமையாகிய நான் இந்த சாயி பிரேம விசா விலாசத்தை நீங்கள் மிக உல்லாசமாக கேட்க வேண்டும் என்றும் பணிவுடன் ஆசைப்படுகிறேன். உங்களுடைய சித்த மகிழ்ச்சியால் பொங்கும், உங்களுடைய பிரபஞ்ச உணர்வு மேன்மையுறும். ஆகவே கதை கேட்பவர்களே, உங்களுடைய கவனத்தை கொடுத்து ஞானிகளுடைய மகிமையை கே கேளுங்கள். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாய் பக்தன் ஹேமத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாய் சத்திரம் என்னும் காவியம் சோல்கரின் கற்கண்டு விநியோகம் என்னும் பதினைந்தாவது அத்தியாயம் மற்றும் ஸ்ரீ சாய்நாதருக்கு அர்ப்பணம் உண்டாகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஸ்ரீ ஷிரடி ஃபகீர் சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.